2025ஆம் ஆண்டு 11ஆம் மாதம் 25ஆம் தேதி இலங்கையை சூழ உள்ள இரண்டு தாழமுக பிரதேசங்கள் உருவாகியமை குறிப்பிடத்தக்கது. ஒரு தாழமுக்க பிரதேசம் இலங்கைக்கு மிக அண்மையாகவும் மற்ற தாழமுக்க பிரதேசம் இலங்கைக்கு சற்று தொலைவிலும் உருவாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்தாழமுக்க பிரதேசத்தில் இலங்கைக்கு சற்று தொலைவிலே ஏற்பட்ட தாழமுக்க பிரதேசம் இன்று நள்ளிரவு அளவில் இலங்கைக்கு மிகவும் அண்மையாக வந்து மற்ற தாழமுக்க பிரதேசத்துடன் ஒன்றிணைந்து இலங்கையில் மிகப்பெரிய ஒரு தாழமுக்க பிரதேசத்தை உருவாக்குவதை நீங்கள் இந்த காணொளியில் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இத்தாழமுக்க பிரதேசமானது 26ஆம் தேதி இலங்கையின் கிழக்கு மற்றும் மத்திய பகுதிகளில் மிகப்பெரிய ஒரு தாழமுக்கமாக உருவாகி 27ஆம் தேதி அளவில் அது வடக்கு நோக்கி நகரத் தொடங்கும். இலங்கை தாழமுக்க பிரதேசமானது இலங்கையின் நிலப்பரப்பினூடாக நகருவதனால் இலங்கையின் அனைத்து மாவட்டங்களிலும் பெருமளவில் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இத்தாழமுக்க பிரதேசமானது 27 மற்றும் 28 மற்றும் 29ஆம் தேதிகளில் இலங்கையை சுற்றியுள்ள பிரதேசங்களிலே காணப்படுவதனால் 29ஆம் தேதி வரை இலங்கைக்கு கடுமையான மழை வீழ்ச்சி கிடைக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் காற்று மிகவும் வேகமாக அடிக்கக்கூடும் எனவும் சில சந்தர்ப்பங்களில் சூறாவளியாக மாறக்கூடிய சந்தர்ப்பம் காணப்படும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களத்தினால்.